எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவில் மூன்றாம் இடத்துல சனி பெயர்ச்சி சகாயஸ்தானத்தில, இதே மூன்றாம் இடத்துல மேலும் ஒரு அற்புத பலன்களை அள்ளித்தரக்கூடிய கிரகமான புதன் ஆனவர் இருக்கிறார். அந்த புதன் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக, அதாவது கூட்டி தருவதற்கு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பெற வேண்டும் என்றால் சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த பதிவு. மூன்றாம் இடத்து சனி பகவான் என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தரும், தொட்டது துலங்கக்கூடிய அந்த பேராற்றலை தரும். எப்படி ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், வெற்றி என்பது இருக்கும். ரிஸ்க் எடுக்க இது உகந்த காலம். இருந்தாலும் கூட ஒரு ஐம்பது நாட்கள் மே மாதம் பதினெட்டு வரை சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த கவனங்களில இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், வழிகாட்டியாக இருக்கும். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ப- பகிருங்கள். மற்ற சோசியல் மீடியா தளங்களிலும் இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, இந்த மிக ஒரு முக்கியமான கிரகம், கிரகங்களில இளவரசன் என்று போற்றப்படக்கூடிய இந்த புதன் பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி. இது இரண்டு மிக முக்கியமான நிலைகள். இது பொது பலனாக இருந்தாலும் கூட பொதுவிலே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மகர ராசி அன்பர்களுக்கு லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மகரமாக உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் மகரத்திலே இருந்தால் இது பொருந்தி வரும். காரணம், இந்த நிலையில கிட்டத்தட்ட பல நாட்கள் ஒரு மாத அளவிற்கு புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலையில வக்ரமும் ஆகிறார், நீச்சத்திலும் இருக்கிறார், அதே சமயத்துல அஸ்தங்க நிலையிலும் இருக்கிறார். ஆகையினால எந்த விதமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கான அதிபதி நீச்சம் பெற்று அஸ்தங்கதமாகி வக்ரம் பெற்று இருக்கும் போது ஒரு சிந்தை தடுமாற்றம், தெளிவு இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், புதன் தான் உங்களுடைய அந்த பேச்சு, அறிவார்ந்த பேச்சு. ஒரு தொழில் வியாபாரம் என்றாலும் கூட சொல்வார்கள், இந்த அற்புதமாக மகர ராசிக்காரன் எதை வேண்டுமானாலும் பேசி விட்டு விட்டு வந்து விடுவார் என்று. அந்த பேச்சு அந்த அற்புதத்திலே சில தடைகளை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருந்தது, அது விலகுகிறது. கல்வி, அது மட்டுமல்லாமல் லாஜிக்கல் ரீசனிங் என்று சொல்வார்கள். எதையுமே ஒரு முறைப்படி அதற்கான பகுத்தறிவு, அந்த பகுத்தாய்ந்து அந்த விஷயத்தை முடிவெடுக்கக்கூடிய அந்த திறமையை கூட சற்று கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தக்கூடிய நிலையில இருந்த புதன் பகவான் ஏப்ரல் மாதம் ஏழு அன்று அவர் மீண்டும் நேர்கதிக்கு மாறுகிறார். நேர்கதிக்கு மாறக்கூடிய புதன் சூரியனோடு இணைந்த அந்த பார்வை என்பது உங்களுடைய பாக்கிய நிலைகளிலே அமைகிறது. ஆகினால் பாக்கியம், அதிர்ஷ்டம், இந்த அதிர்ஷ்டம் அதிகமாக வர வேண்டும். நீங்கள் எடுத்த ஒரு உழைப்பு, தொடுத்த ஒரு அம்பு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அதிலே உங்களுடைய திறமை இருக்க வேண்டும், முயற்சி இருக்க வேண்டும், சிந்தை தெளிவாக இருக்க வேண்டும். ஆகையினால் இந்த காலகட்டத்திலே சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவையே உங்களுக்கு தருகின்றேன். இந்த புதன் பகவானானவர் சூரியனோடு இணைந்து இருக்கும் போது கம்பஸ்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், எரிந்த நிலை, அதாவது பலன் தராத ஒரு நிலைக்கு வந்து விடுவார் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை தரும் மகரத்திற்கு. அரசு வேலையில இருக்கிறீர்கள், அந்த அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களோடு இணைந்திருக்கிறது. ஒரு கான்ட்ராக்டராக இருக்கிறீர்கள், அரசிலிருந்து ஏதேனும் பணம் வர வேண்டும், அல்லது அரசு ஏதேனும் ஒரு அனுமதி, லைசன்ஸ் கொடுத்தால்தான் ஒரு விஷயம் நடக்கும் என்று இருக்கிறீர்கள் என்றால், இப்போது உங்களுடைய பேச்சு சற்று கவனமாக நிதானத்தோடு இருப்பது வெற்றியை தரும். ஏனென்றால் ஆறு ஒன்பதுக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருப்பது என்பது அவ்வளவு மிக சிறப்பாக சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட இப்போது சிறப்பு வருகிறது, அதிர்ஷ்டம் கூடுகிறது. காரணம் என்னவென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்று சனி பகவானும் அங்கு இருப்பது என்பது அற்புதம். ஆனால் புதனும் அங்கு இணையக்கூடிய காரணத்தினால், நான் ஏற்கனவே சில பதிவுகளிலே சொல்லி இருக்கின்றேன், ஒரு முனிவரை போன்ற ஒரு அமைதி, தெளிந்த சிந்தனையோடு எதற்குமே உடனடியாக ஒரு ரியாக்ஷன் இருக்கக்கூடாது. ஒருவேளை வம்பு இருக்குது, வழக்கு இருக்கிறது என்றால் அதிலே இப்போது ஏதேனும் நீங்களாக சென்று பேசிவிடுவதிலே சில சிக்கல் இருக்கும். ஆனால் அதற்கு வாய்தா வாங்கி இந்த காலத்தை கடத்துவது என்பது சிறப்பாக இருக்கும். கடன் இருக்கிறது என்றால் அதில் முரண்படாமல் இருப்பது, கடனை குறைக்க முற்படுவது. இப்போது சில விஷயங்களிலே டிலேஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம், அதாவது காலம் தாழ்த்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் டிலே இருக்குமே தவிர டினையல் இருக்காது. அதாவது வருவது வரும். இன்று காலை உங்களுக்கு ஏதோ ஒன்று கையிலே வர வேண்டும் என்று நினைத்தால் அது மாலையில் வரும். ஆகினாலே சற்று காலதாமதம் என்பது இருக்கலாமே தவிர அது வராமல் போகாது. அதே போல் வம்பு, வழக்கு, எதிரிகள், அது மட்டுமல்லாமல் உடல்நிலையிலும் கூட ஏதேனும் பின்னடைவு இருக்கிறது என்றால் சரியாக உங்களுடைய உடல்நிலையை சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து அதை சீர் செய்து கொள்வதற்கான வழி என்னவோ பார்க்க வேண்டும். அதே போல் உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், இவர்களோடு சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது. எச்சரிக்கை என்றால் என்ன, அவர்களை விலகி செல்வதல்ல. உறவுகள் எப்போதுமே தேவை. ஆனால் உறவுகளே இந்த காலகட்டத்திலே பகையாகி இருக்கும். நல்லது கெட்டதற்கு மட்டும்தான் உறவுகள் வரக்கூடிய சூழ்நிலை என்பது போன்ற நிலை இருக்கிறது. ஆகையினால நல்லது கெட்டது என்ற அந்த இரு விஷயங்கள் எப்போதோ வரும். தொடர் வாழ்க்கையிலே இப்போதெல்லாம் உறவுகள் கை கொடுப்பதில்லை.
அந்த பந்த அந்த பந்த பாசங்கள் எல்லாம் கிராமங்களிலும் கூட இப்போது களையப்பட்டு வருவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. டாக்ஸிக் என்று சொல்வார்கள் அல்லவா, விஷத்தன்மையான ஒரு நிலையில உறவுகள் மாறுகிறது. ஆகையினாலே இப்போது எதற்காக இதை பற்றி சொல்கிறேன் என்றால், புதன் மூன்றாம் இடத்துல இப்படி ஒரு அஸ்தங்கதம், வக்ரம், நீச்சம் இருக்கக்கூடிய நிலையில சற்று சில வார்த்தைகள் நீங்கள் பேசினாலும் கூட ராகும் அங்கே இருக்கக்கூடிய காரணத்தால் வார்த்தைகள் பெரிதாக்கப்பட்டுவிடும், அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மாற்றி புரிந்து கொண்டு சிக்கலை வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்தும். அதிலே கவனம். ஆகையினாலே உங்களோடு இருக்கக்கூடிய நட்பு, அவர்களோடு பேசும்போதும் சற்று கவனத்தோடு பேசுவது, ஆதரவாக பேசுவது, இல்லை பேசாமல் மௌனமாக அவர் பேசுவதை கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போல் சிப்லிங்ஸ், உங்களோடு உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு முரண்படாமல் இருக்க வேண்டிய முக்கியமான தருணமாக இந்த புதனின் காரணமாக, மூன்றாம் இடத்து புதனின் காரணமாக அமைகிறது. சரி, பரிகாரம் இருக்கிறதா? இருக்கிறது. தெய்வத்தின் மீது நம்பிக்கையை வைத்து சற்று தெய்வ காரியங்களிலே உங்களுடைய நாட்டத்தை செலுத்துவது, பக்தி மார்க்கத்திலே இருப்பது. இல்லை என்றால் மௌன விரதம் இருக்கிறேன் என்று ஏதோ ஒரு சாமியை சொல்லி மௌன விரதம் இருக்கிறேன் என்று ஏதோ அண்ணன் தம்பி அக்காள் தங்கை அப்பா மகன் பிரச்சனை வருகிறது என்றால் நான்கு நாள் மௌன விரதம் பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்று பிரச்சனைகள் தீரும், தீர்ந்துவிடும். சில நாட்கள் கழித்து அவர்கள் உங்களை புரிந்து கொள்ள, நீங்கள் அவர்களை புரிந்து கொள்ள சில நேரம் பிடிக்கும். ஆகையினால பழைய பிரச்சனைகளை எல்லாம் பேசாமல் இருப்பது. பொது வெளியில பேசுகிறீர்கள், தெரியாத நபர்களோடு பேசுகிறீர்கள் என்றாலும் கூடுதல் கவனத்தோடு பேசுவது. அதேபோல் எந்த ஒப்பந்தம் கையெழுத்திடுகிறீர்கள் என்றாலும் கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது ஏதேனும் ஒரு தேவையில்லாத ஒரு கையெழுத்து இட்டுவிட்டால் அது தேவையற்ற நிலைகளை உங்களுக்கு தரும். ஆகையினால் இதை அறிந்து முன்கூட்டியே கவனமாக இருப்பது. இதற்கு எச்சரிக்கை பரிகாரம் என்ன? சண்டை தவிர்ப்பது, தேவையற்ற பேச்சை தவிர்ப்பது. குறிப்பாக உங்களோடு உடன் பிறந்தவர்களோடு முரண்பாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் சற்று உங்களுடைய அறிவு ஆற்றல் மேலானதுதான், ஆனாலும் கூட ஒரு ஆலோசனையின் பேரில் செய்வது, இந்த பதிவை கேட்டு இதுவே ஆலோசனையாக இருந்து செய்வது. கடன் பெரும்பாலும் வாங்காமல் இருப்பது. கடன் கட்ட முடியவில்லை என்றால் வம்பு வழக்கில சிக்காமல் சற்று பொறுத்திருந்து அவர்கள் கண்ணிலே படாமல் இருந்து பின்னர் பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது வெற்றி, மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமாக மூன்றாம் இடத்து சனி பகவான் இருக்கிறார். ஆனால் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது நாட்கள், வரக்கூடிய ஐம்பது நாட்களிலே சற்று கூடுதல் கவனம். பரிகாரமாக ஏதேனும் ஒரு கிஃப்ட் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கு வாங்கி தரலாம், அல்லது உங்களோடு இளையவர்களுக்கு வாங்கி தரலாம். உங்கள் இல்லத்திலோ அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவு வட்டத்திலோ யாருக்கேனும் உடல் நலம் சரியில்லை என்றால் அவர்களுக்கு ஏதேனும் மருந்து மாத்திரை வாங்குவதற்கான செலவுகளை தருவது, அல்லது அவர்களுக்கு ஏதேனும் பிடித்த ஒரு பொருளை வாங்கி தருவது பரிகாரமாக இருக்கும். ஆனால் பல கோயில்கள் சென்று வருகிறீர்கள் என்று அலைந்தால் இந்த பயண அலைச்சலை நிச்சயமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் சில விஷயங்களை வாங்கி கொடுத்து, நல்ல விஷயங்களை வாங்கி கொடுத்து நட்பை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். புதன் உங்களுக்கு மிகப்பெரிய அருளை தருவார். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவித்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.